மூக்குல சதை வளருது, அதாவது நேசல் பாலிப்ஸ்னு சொல்லுவாங்க. இது ஆபரேஷன் பண்ணா சரியாயிடும், நாளை பின்ன வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. மூக்குல சதை வளர்றதுனால சைனஸ், சளி பிரச்சனை, நோஸ் பிளாக், சுவாசம் சரியா இழுக்க முடியல, வீசிங், ஆஸ்மா வரைக்கும் கொண்டு போகும். சர்ஜரி பண்ண நிறைய பேருக்கு மறுபடியும் இது வளர்ந்ததாகவும் அது தொந்தரவு பண்றதாகவும் சொல்றாங்க. தற்காலிகமான மருந்து மாத்திரைகள், நேசல் டிராப்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் உதவியா இருந்தா கூட நிரந்தரமான தீர்வு நமக்கு வேணுமே, அது இயற்கை வழியில தான் கிடைக்கும். எவ்வளவோ பேரு இந்த மூக்குல சதை வளர்ச்சி இருந்தாலும் இயற்கை உணவு முறையை ஃபாலோ பண்ணி, விரதங்கள் ஃபாலோ பண்ணி முழுமையாக அதுலேருந்து வெளியில வந்திருக்காங்க, என்ன உட்பட. ஆமாங்க, எனக்கும் சின்ன வயசுல இந்த சளி, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் பிரச்சனை இருந்தது. இந்த மூக்குல சதை வளர்ச்சிங்கிறது இருந்தது, செப்டம் டீவியேஷன் சொல்லுவாங்க, அதுவும் இருந்தது. இதுக்கெல்லாம் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா இயற்கை வழியில வெளிவரணுங்கிற சிந்தனை தான் நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம உடலுக்கு தொந்தரவா இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்தாலே ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் முன்னேற்றம் இருக்கும். எதெல்லாம் சாப்பிடணுங்கிறத சாப்பிட்டு இந்த விரதங்கள்லாம் செய்யும் போது அடுத்த லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் உடம்பு போய்கிட்டே இருக்கும். ஒரு சில உணவுகளை முதல்ல அவாய்ட் பண்ணணும். குறிப்பா இட்லி, தோசை, புளிச்ச மாவுல பண்ற ஐட்டம், அப்புறம் பால், தயிர், பழைய சாதம், புளிப்பா இருக்கக்கூடிய பழ வகைகள், ரொம்ப நீர்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய பழங்கள், நீர்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய காய்கறி வகைகள், ஒயிட் சுகர், ஒயிட் சுகர்ல பண்ண பலகாரங்கள், முடிஞ்சா கொஞ்சம் காலங்களுக்கு கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இதுல பண்ண பலகாரங்கள் கூட தவிர்த்துக்கலாம். Deep fried foods, bakery items, maida, ice cream, cool drinks, ice water குடிக்கிறது, குளிர்ந்த நீர்ல குளிக்கிறதும் கூட லேசா வெது வெதுப்பான நீர்ல குளிச்சுக்கலாம். ஏசி ரூம்ல படுக்கிறது, வீட்டுல எல்லா ஜன்னலையும் மூடி படுக்கிறது, முகத்தை மூடிக்கிட்டு படுக்கிறது, கோதுமையும் அவாய்ட் பண்ணலாம். இயற்கை உணவுகளை முறைப்படி சாப்பிட்டு நம்ம உணவு பாதையை சுத்தம் பண்ணி விரத முறைகளை பண்ணும்போது பெர்மனண்டான சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கு தான் என்னோட கைடன்ஸில் பண்ணுற மாதிரி தேர்ட்டி டேஸ் அட்வான்ஸ்டான ஆன்டி மியூக்கஸ் ப்ரோக்ராம் சளி, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக நடத்திட்டு வரேன். இந்த பயிற்சியில் நீங்கள் சேர்ந்து உங்களுக்கு இருக்கிற இந்த நேசல் பாலிப்ஸ்னு சொல்லக்கூடிய தொந்தரவை, சைனஸ், ஆஸ்மா, வீசிங், சளி பிரச்சனைகளை இயற்கையாக நீங்கள் குணப்படுத்திக்க முடியும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் ப்ரோக்ராம் தான். உலகத்தோட எந்த மூலையில் இருந்தீங்கனாலும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி தான் உங்களை குணப்படுத்தும். மேலும் அதிகமான புரிதல்களுக்கு என்னோட யூடியூப் சேனலை பாருங்கள். இந்த கோர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது சம்மந்தமாக சந்தேகங்கள், கொஸ்டின்ஸ் எதாவது இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இயற்கை வழியே சிறந்த வழி.